மஞ்சளில் வந்து மாம்பழங்கள். ஐயா என்ன இறால் ரெண்டை சும்மா அப்படியே பார்ப்போம். நந்து பின்னாக்கு போய் பார்ப்போம். ஒன்று இருபது ரூபா முடிஞ்சுது. இன்றைக்கு புதன்கிழமை. இப்போ சரி நீளுங்க வாரம். இந்த மழை நேரம் வந்து இந்த மீன் நண்டு கூட போகுது. நினைவு நாளை முன்னிட்டு எப்படி மணலை வந்து அடி இன்னும் வேணுமா?
இன்னும் வேணும். அப்பதான் நல்லா நித்திர உள்ளலாம்.
அவர்கள் ஃபோட்டோஸ் எடுத்து வந்து எப்படி வருது பாருங்க. நிற்கவே என்னமே மட்டும் ஒட்டியோ ஒட்டியாது இது அடிக்கும் வரோம் பார்த்தீங்களா? எந்த இறங்கி போயிடாது. ஈடிமலை பஸ் போகுது. வாங்கிட்டீங்களா? வேண்டாம் போறீங்க இதுதான் ஃபஸ்ட்டா. ம் அப்படி. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைய பார்த்தீங்கன்னா வந்து சரியான எங்கள்ட ஊரில் வந்து காற்றும் புயலும்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கு வந்து புதன்கிழமை, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு நாள் வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து கொஞ்சம் மழை வந்து குறைஞ்சிருக்குது. ஆனால் மழை குறைஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்றுகள் மற்றது இந்த கடல் அடின்ற வந்து கொந்தளிப்பு ஒன்றும் குறையவே இல்லை. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய பருத்தித்துறை ஹார்பரில் இருந்து இந்த கரையோர பகுதி வந்து என்ன மாதிரி வந்து இந்த புயலால் வந்து பாதிக்கப்பட்டது, எப்படி வந்து இந்த கடல் அடி இந்த கொந்தளிப்புலாம் வந்து இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொண்டு அப்படியே நாங்கள் இப்போ எங்களுடைய பருத்தித்துறை மீன் சந்தை போகிறோம். அங்கே போயிட்டு இந்த மழை நேரம் வந்து இந்த மீன் விலை வந்து என்ன மாதிரி போகுது, எவ்வளோ மக்களை மெரீனம், என்னென்ன வகையான மீன்லாம் வந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முக்கியமாக ஊரில் வந்து எங்கிற சேனலுக்கு முத முதல் யாராவது வந்தீங்கன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்கன்னா அப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது நாங்கள் எங்களுடைய பருத்தித்துறை ஹார்பர் ஜெட்டின்னு சொல்கிறது அந்த இடத்த பாருங்க. வந்து எப்படி வந்து இந்த மழையால் இந்த இடம் வந்து மாறி போயிருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு கொஞ்சம் மழை குறைவு, நேற்றெல்லாம் வந்து சரியான மழை. இதில் பாருங்க, இந்த ஹார்பருக்குள்ளே நாங்கள் இப்போ இறங்கி போயிடாது. என்ன காரணம் என்றால் காத்தடியும் மழையும் வந்து சரியான ஓவராக இருக்குது. அதால் வந்து பாருங்க ஒரு தடை ஒன்று போட்டிருக்குது. என்ன பாருங்க எப்படி வந்து இந்த கடல் அடிக்க வேண்டும். அம்மா பாருங்க, அப்படி இறங்கி நான் இப்போ ஒரு கொஞ்சம் தூரம் போய் நான் உங்களுக்கு காட்டுறேன்னா கடற்கரை சைடை வந்து பார்த்து போட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அப்படியே மோட்டார் பைக்கில் எங்கள்ட பருத்துறை மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு அந்த மீன் விலையெல்லாம் பார்ப்போமா. கடல் மட்டத்தை பாருங்க எவ்வளோத்துக்கு மேலே உயர்ந்திருக்குண்டு. இந்த பஸ் போகுது, ஈரிமலை பஸ் போகுது.
அமைதியாக இருந்த கடல் இப்படி ஒரு கொந்தளிப்பா. இந்த வரோம் இப்போ ஒரு வரோங்க வருது, இந்த அலையை ஒன்று வரோம், இது அடிக்கும் வரோம் பார்த்தீங்களா? எங்கே மட்டும் அடிக்குதுண்டு. அதாலாம் வந்து இந்த இடத்துல வந்து யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டிருக்கணும். ஏன்னா சேஃப்டி இல்லை. அப்படியே காலை கீழே வச்சா கடல் முட்டும். இந்த அந்த எப்படி வருது பாருங்க, நிற்கவே தலையை சுத்துது. அடிக்க போதா? நாங்கள் இப்போ இந்த ரோட்டு சைடுக்கு மேலே ஏறி வந்து பார்க்குறோமா இந்த வியூவை. டூரிஸ்ட் ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்கணும் இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு. அவர்கள் ஃபோட்டோஸ் எடுத்து என்ஜாய் பண்ணிடணும். ஐயா அப்படி மழை காணுமோ?
மழை இன்னும் வேணும், அப்பதான் நல்லா நித்திர உள்ளலாம்.
இன்னும் வேணுமோ? உண்மையாவா? அப்போ என்னப்பா எஞ்சி நிற்கிறீங்க?
வேலை
அடா வேலையாண்டாடா. ஓகே ஓகேயா, நல்லா கடல் அடியா இருக்கண்ணா, அதுலேயும் அடிக்கலாம் வந்து. ஓகே, இந்த ஊரா நீங்கள்?
கருத்து.
பருத்துறா நீங்கள் இப்போ எங்கண்ட ஊரா பிறகு என்னப்பா? சரி இருங்க. ஓகே, எங்கண்ட மோட்டர் பைக்கில் அப்படியே அந்த கரையோரமாக அப்படியே பார்த்து கொண்டு மார்க்கெட்டு போவோமா? வாங்க. மீண்ட வெளியில வந்து நான் நினைக்கிறேன் அப்படியும் சரியான கூடவா இருக்குமா? இந்த பாருங்க, இந்த ரோட் இருக்குல்ல, இந்த இப்படி கடல் அடி அடிச்சு அடிச்சு இந்த இடம் அப்படியே வந்து அரிச்சு உடைஞ்சு போச்சு. சரியா டேஞ்சர். இதில் நிற்கவே எனக்கே தண்ணி பயங்கரமாக அடிக்குது. பஸ் ஸ்டாண்டு வருது. என்ன பாருங்க, மாவீரர் நினைவு நாளை முன்னிட்டு எப்படி வந்து பருத்தித்துறை நகரில் வந்து இருக்குன்னு சொல்லி அப்படியே மீன் சந்தைக்குள்ளே போவோமா? வாசலே பார்த்தீங்கன்னா மங்களகரமாக மஞ்சளில் வந்து மாம்பழங்கள் நல்லா மலிவா. ஒரு கிலோ வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாவா? மாங்காய் ஐம்பது ரூபா, மாம்பழம் கிலோ இருநூற்றம்பது ரூபா. ஓகே, அப்படியே போவோம். என்ன எல்லாம் மாம்பழம் வந்து அப்படியே அடுக்கிருக்கு. பருத்தித்துறை மத்திய நகரம். இன்னைக்கு புதன்கிழமை, அப்போ சரியான வந்து என்ன சொல்றது ரோட். இதில் மோட்டர் பைக்கை விட்டுட்டு போவோமா?
உள்ளே போவோம். ரெண்டு வாசல் இருக்குது. ஓ அண்ணா, அப்படி உங்களோட கடையும் எடுப்போமா? நீளுங்க வாரம். இந்த மழை நேரம் வந்து இந்த மீன் விலை வந்து என்ன மாதிரி போகுதுன்னு அப்படியே பார்ப்போம்னு சொல்லி அப்படியே பார்த்து கொண்டு வாரோம்மா. அப்போ அண்ணன் கடையில் வந்து என்ன ராசவள்ளி கிழங்கு இருக்குது போல், பத்தா வத்தா கிழங்கு எவ்வளோ போகுது? கிலோ நூற்றம்பது ரூபா. ரைட், ஓகே. இல்லைங்க போயிட்டார். Okay okay. இது ஒரு டீ கடை. ரைட், மார்க்கெட்டுக்கு முன்னாலே இருக்கா? உள்ளே போவோம். அப்படியே பொது மீன் சந்தை உள்ள வந்தாச்சு. இங்கே பார்ப்போம் மீன் விலையை. கொஞ்சம் மீன் தான் இருக்கா? நண்டு கூட போகுது. ஆனால் என்ன போகுது நண்டு? இப்போ கிலோ ரெண்டாயிரம் ரூபா நண்டு. சூட கிலோ அறநூறுவா சூடா. ரைட். இல்லைங்க வரன் இறால் விலை கேப்போம். ஐயா என்ன இல்லை இறால்? இறால் எவ்வளோ போகுது? ரெண்டாயிரம் போகுது.
வாங்க, நீங்களே நண்டு இருக்கு வாங்க.
எங்கே பாருங்க, முரல் மீன் வந்து வச்சிருக்கணும். எங்கே போகுது முரல்?
ஆயிரத்தி இருநூறு.
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா முரல். இது என்ன மீன் இது?
இது குஞ்சக்கண்டி கும்பலா கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா போகுது. ஓகே. குஞ்சக்கண்ணி கிலோ ஆயிரம் ரூபா. ஓ இருங்க, சும்மா அந்த மழை நேரத்தில் மீன் விலை எவ்வளோ போகும்னு சொல்லி பார்ப்போம் இருந்தது. ஓகே. இந்த இறால் சைஸை பாருங்க, வந்தா பெரிய இறால்.
அண்ணா முரல் மாதிரி வேணாம், விலை குறைஞ்சாச்சு. இப்படியே கிலோ ஆயிரத்தி அறுநூறு, இப்போ ஆயிரத்தி இருநூறு ஒரு கிலோ.
ரெண்டாயிரம் போகுதா
ஆயிரத்தி இருநூறுவா போட்டு வட்டி இல்லை அவங்க.
இறால்? அங்கெல்லாம் வந்து மீன் வந்து வெட்டினா பின் சைடு போவோமா? பின் சைடு இல்லை, முன் சைடு, சாரி. யாரெல்லாம் வந்து நாங்கள் யாரில் இன்னொரு பாதை இருக்குது, அதில் அப்படி போய் வரலாம். பாருங்க, இதில் நல்ல கேரல் மீன் எவ்வளோ போகும் கேரல்? கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே.
இந்தால சரியான கிரௌண்டாக இருக்கு. சசி, இந்த பாறை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் போதாமா கிலோ. சுறா மீன் மூவாயிரத்தி அஞ்சூறு. இந்த இந்த சுறாவா மூவாயிரத்தி அஞ்சூறுவா போதாம். ஓகே. ஓ அது அப்படியே கொஞ்சம் பின்னுக்கு போய் பார்ப்போம். எல்லா இறாலும் இருக்கு பாருங்கடா. வெள்ளை இறால், இறால் வந்து ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு அந்த மாதிரி போகுதா. மீனை பாருங்க, அப்படியே அடிக்குது. ஆனால் இது எவ்வளோ போகுது மணலை? மணலை வந்து கிலோ ஆயிரம் ரூபாமா. இங்கால பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணவரை வந்து மீன் வந்து வெட்டுறாரு. ஆ என்ன மீன் மட்டும் ஒட்டியோ? ஒட்டியா அது? ஒட்டியானே அது எவ்வளோ போகுது கிலோ? கிலோ ஆயிரம் ரூபா. என்ன மீன் ரெண்டே கொஞ்சம் பரவாயில்ல போலண்ணா. ஆளே பிரியாண்டி இல்லைண்ணா. மீன் பற்று கூட வந்து மழை தான் இருக்கு. நீங்கள் என்ன வாங்கினீங்க மீன்? ஆ வில மீனோ? Okay okay. கனவா எவ்வளோ போகுது? கனவை ஆயிரத்தி அஞ்சூறுவா போதாமா? ஓகே. கிலோ கிலோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா கனவாயா? நாங்கள் வந்து யூடியூப் சேனல். அப்போ இந்த ஊரா நானும் அப்போ இன்றைக்கு சும்மா அப்படி பாப்போம் வந்தது. ஓகே. எல்லாம் வந்து வெட்டி முடியுது. எவ்வளோ போகுது? யாராவது கிலோ முந்நூறுவா. நண்டு தான் வந்து கூட பார்த்துருக்கு பாருங்க. கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா சூட. இங்கால நல்லா பெரிய சைஸில் நீலக்கால் நண்டு. இருந்தா நல்ல நண்டா? என்ன போகுது? ரெண்டாயிரம் ரூபா. ஓகே. இந்த சும்மா மீண்ட வெளியே பார்ப்போம் வேண்டு அப்படி வந்தது. இந்த நண்டு வந்து கிலோ ஆயிரம் ரூபா. நீலக்கால் நண்டு ரெண்டாயிரம் ரூபா.
இதில் வேறு வேண்டாம், இதில் செம்ம மீன் வச்சிருக்கேன் நம்ம அடுக்கி. எவ்வளோ போகுது கனவை?
தெரியல ராஜா, அவன்
என்ன போகுது கனவை அன்றைக்கு? ஆயிரத்தி நானூறு போகுது.
மீன்.
நான் சும்மா அப்படியே வீடியோ எடுப்போம் வேண்டு.
ஆ சரி.
என்னால் துள்ளு மண்டாடாக்கு என்ன வேணும்? இது சுறாலேயே கொம்பன் சுறா. ஓ சும்மா அப்படி எடுப்போம்னு வந்தது. Okay okay. எவ்வளோ போகுது? எவ்வளோ போகுது சுறா? நாலாயிரமோ? மூவாயிரத்தி அஞ்சூறுவா இந்த சுறா. ஓகே அண்ணாஜி, துள்ளு மண்டை என்ன விலை போகுது? துள்ளு மண்டை ஆயிரம் ரூபா. துள்ளு மண்டை கிலோ ஆயிரம் ரூபா. ஓகே. ஆ வாங்கியாச்சு மீன். ஆ பாறை வாங்கினீங்களா? பாறை. Okay okay. எவ்வளோ போனது? ரெண்டாயிரத்தி இருநூறுவா. பெரிய சைஸ் பாறையா? ரெண்டாயிரத்தி நானூறு. ஓகே. மீன் ஒன்று காணல பெருசா குறை வேணாம். இது ஒட்டியண்ணா எவ்வளவு? அஞ்சூறுவா. ஆயிரத்தி நானூறுரூவா கிலோ. இது இதுக்கு என்ன வேறதுக்கு? திரளி. எவ்வளோ போகுது? ஆ கிலோ முந்நூறு திரளி. இங்கால ஒரு டீம் நிற்கி வேற வேண்டாம். இதில் வந்து பார்ப்போம். எங்களோட பருத்துறையில் வந்து விளமீன் தான் சரியான மதிப்பு. அதே இன்றைக்கு வந்து குறைவாக குறைவாக இருக்குது. தூண்டல் விளமீன் அரை கிலோ அஞ்சூறுவாவாம். பூஞ்சக்கண்ணு மாஸ்டர், இதுக்கு என்ன பேர்? இதுக்கு சின்னடி பேரை. எவ்வளோ போகுது? ஆயிரத்தி அறநூறுவாவாம் சின்னடி பேரை. இங்கே பாருங்க, கடல் விரால் சைஸு பெரிய சைஸ். என்னல போதம்மா இது? என்னல போகுது? ஆயிரத்தி அஞ்சூறுவா. ஒரு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுவாவா கடல் விரால். எல்லாம் வந்து வெட்டி வச்சிருக்கணும் பாருங்க. வந்தா ஆயிரத்தி நானூறுரூவா போகுது. பெரிய ஏன்னா விலை மீன். ஏறோம் தூண்டலா அறந்துட்டு தூண்டில். இது எவ்வளோ போகுது உங்கள்கிட்ட தூண்டில்? என்ன விலை போகுது? என்ன விலை போகுது? ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஒரு கிலோ. பாரு கொஞ்சம் மீன் இந்த மழையாண்டாலண்ணா. நீங்கள் மீன் வாங்கலையோ? வாங்கிட்டீங்களா? வேண்டாம் போறீங்க. இதுதான் மழையாண்டாலும் கொஞ்சம் தெரியாது, அப்படிதான் கூடி குறையும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலை மாறி இருக்கும். ஓகே, எங்கால வந்து வருதாம்மா. இதானே மஞ்சள் பாறை. சரி, எவ்வளோ போகுது மஞ்சள் பாறை? கிலோ ரெண்டாயிரமோ? இதெல்லாம் வந்து குருநகர், பாசூர், காக்கத்தீவு அங்கிருந்து வர பாறையா. கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபா. ஆயிரத்தி எண்ணூறு போடினம்மா. எவ்வளோ போகுது மணல்? கிலோ ஆயிரம் ரூபா. எழுநூறுவா போகுது. திரளி வந்து கிலோ எழுநூறுவாண்ணா. ஓகே, ஒரு கிலோ அஞ்சூறுவா. கேரட் நல்ல ஸ்டைலாக வந்து மீன் பட்டுறாராண்ணாவா. இங்கால பின் சைட் வந்து கருவாடு வந்து விற்கிறதுக்கு புரிம்ப ஒரு இடம் ஒன்று இப்போ புதுசாக காட்டினவ. இந்த இடத்துல வச்சு தான் எங்கள்ட பருத்தித்துறை கருவாடெல்லாம் வந்து விற்பினோம். இப்போ முதல்ல வந்து உள்ளுக்குள்ள விற்கிறவ, இப்போ வந்து புரிம்பா. இது வந்து அங்கால இறைச்சி கடை. கிலோ வந்து ரெண்டாயிரத்தி நூறு போகுது மாடு. அங்கால கோழி ஆயிரத்தி நானூறு நானூறு அப்படி போ. இதில் எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்க ஒரு நிற்கணும். ஓ, நேற்று வந்தவ கருவாடு வாங்கணும்னு சொல்லி அப்போ வந்தவ. அப்போ இரவு வந்தவையா? இரவு வந்தவ பொழுது போட. ஓகேயா. மீன் கொஞ்சம் முண்டை பிலான் உண்மை வேணா வியாபாரம் தான் மீன் என்ன என்ன எங்கிட்டாங்க வரும் போயிருக்க மாட்டாங்க, கஷ்டம். ம், அப்படி எவ்வளோ போகுது இந்த உங்கள்கிட்ட? என்ன
ஏழாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் ஏழாயிரம் ரெண்டு
இது எவ்வளோ போகுது? ஏழாயிரம். திரியா பாரு, கட்டா பாரு. ஓகே, கருவாடு இல்லை அக்கான கடையும் எடுத்துருவோம். அப்படியே வெள்ளைக்கருவாடு ஒரு கிலோ பதினாறாயிரம் இந்த சீசன் விலை என்ன அப்படி? ஓகே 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 இருங்க வரோம். சும்மா அப்படி இந்த மழை நேரத்தில் வந்து மீன் விலை வந்து என்ன மாதிரி போகுதுன்ற பார்ப்போம் உண்டு. அப்படியே வீடியோ எடுக்க வந்து நான் இன்றைக்கு. ஓகே, கருவாட்டு கடையும் பார்த்தாச்சு. இது நெத்தலி என்ன போகுது? ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு போதாம் ஒரு கிலோ. ஒவ்வொரு சைஸில் இருக்கிறதா? பெரிய சைஸ்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் அப்படி போகும். சின்ன நாள் ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் அப்படி போகும். முள்ளெல்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுப்பீனாமா? கருவாடு வாங்கினால் மீன் முள் ஃப்ரீ, பாறை முள் கருவாடு தான். இது வந்து குழம்புக்கு போட்டு காய்ச்ச செமையாக இருக்கும். என்ன பேக் பண்ணுறீங்களோ? கருவாடு அம்மா பேக் பண்ணுறாவா? தொண்டன் கருவாடு என்ன போகுது?
தொண்டன் இருபது ரூபா படி கொடுத்துட்டவெல்லாம் முடிஞ்சது. இனி
ஒன்று இருபது ரூபா முடிஞ்சுது.
இனி மழை முடிஞ்சாதான் வரும்.
மழை முடிஞ்சுதானா? ஓகே ஓகே ஓகே
நெத்தலி கருவாடு அரை கிலோ ஆயிரம்.
அரை கிலோ ஆயிரம் ரூபா.
இது தலையெடுத்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஓகே, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஒரு கிலோ வேணா?
ஒரு ஒரு கிலோ அது தலையோட தான் அரை கிலோ ஆயிரம்.
அப்படியா? சரி இருங்க வரோம். ஓகே ரைட், அப்படியே கிளம்புவோம். பன்னெண்டு மணி ஆனாலும் சரியான க்ரௌட் உண்டு ஏன்னா செம்ம க்ரௌட். அடுத்தது இங்கால பருத்தித்துறை கொட்டடி கடற்கரையை பாருங்கோ. இந்த மாவீரர் நினைவு நாளை முன்னிட்டு எப்படி வந்து எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கணும்னு சொல்லி அதை நீங்கள் அப்படியே பார்க்கலாமா? வீர வணக்கம் இந்த நாளை முன்னிட்டு நல்லா அழகாக வச்சிருக்கணும். ஓகே, இங்கால பாருங்க, கல் வந்து பறிக்க போயிடும். ஓட்டை வந்து அப்படி அலை அடிச்சு அடிச்சு உடைச்சு போச்சு. டிப் பண்ண போயிடாமா? ஓ கடவுளே, மீன் சந்தையும் மற்றது இந்த கரையோர பகுதியில் உள்ள விஷயங்களையும் வந்து இந்த மழையினால் முன்னிட்டு வந்து என்ன விலை போகுது மீன் விலைகள், மற்றது இந்த கடல் கொந்தளிப்பு வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எங்களோட பருத்துறை நகரத்தை வந்து சுற்றி அப்படி நோமலாக காட்டிக்கொண்டு அப்படி மீன் சந்தையும் போய் பார்த்துருப்போம். கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்க. திரும்ப வந்து மழை வார ஒரு பிளான் ஒன்று இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ இதோட முடிக்க போகிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.